ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு வாங்க பார்க்கலாம். காலையிலே சர்ச்சுக்கு கிளம்பியாச்சு. கொஞ்சம் சின்ன கேப் விட்டோம் சர்ச்சுக்கு. இனிமேல்ட்டு ரெகுலராக போக ஆரம்பிச்சிருவோம். போயிட்டு வந்து நல்லா சூடாக ஒரு கப் காஃபி பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்டு காலையில் டிஃபன் தோசை ஊற்றிட்டு தேங்காய் சட்னிங்க. தேங்காய் சட்னி எப்பவுமே தண்ணி ஓடணும் எங்கள் வீட்டில், அப்போ தான் பிடிக்கும். அப்படியே மத்தியானம் சமையலுக்கு பொருள் வாங்கலாம்னு கிளம்பியாச்சு. பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் புதினா கொத்தமல்லி அதெல்லாம் இல்லை, அவர்கிட்ட சொன்னால் கொஞ்சம் மாற்றி மாற்றி வாங்கிட்டு வந்துடுவார். அதனால் நானே கிளம்பிட்டேன். பக்கத்தில் இருக்க கடையில் போயிட்டு கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சிக்கன் மட்டன் இதெல்லாம் வாங்கியாச்சு. சின்னவ எப்படியாவது அடம் பிடிச்சி வந்துடுவான், நான் வரேன் அப்படின்ட்டு அழுது அடம் பிடிச்சி வந்துட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டா கையில். அப்படியே மாம்பழம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வந்து சமையல் பண்ணி சூப்பராக சாப்பிட்டாச்சு. சிக்கன் பிரியாணி எப்பவும் செய்கிற மாதிரி தாங்க. தக்காளி இதெல்லாம் அரைச்சி ஊற்றி செஞ்சேன். வெங்காயம் மட்டும் நல்லா வதக்கிடுவேன். நல்லா வதங்கட்டோன்னு நம்ம இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஊற்றியாச்சு. சிக்கனை மட்டும் கொஞ்சம் நேரம் கழுவிட்டு இந்த மசாலாலாம் நம்ம பிரியாணிக்கு போடுற மசாலா எல்லாத்தையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் டைம் இருந்தால் நல்லா ஊற வச்சுட்டு போடும்போது டேஸ்ட்டு நல்லாவே வித்தியாசம் தெரியுது. அந்த மாதிரி ஊற வச்சு செஞ்சு பாருங்கள் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. மட்டன் சுக்கா ரொம்ப சிம்பிள் தான். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மட்டனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து கொஞ்சோண்டு கரம் மசாலா, நம்ம வீட்டில் அரைக்கிறோம்ல குழம்பு மிளகாய்த்தூள், அதில் ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே மூடி சிம்மில் வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி கூட வச்சு சாப்பிட, வெறும் சாதத்தில் போட்டு அப்படியே பிரட்டி சாப்பிட்டாலுமே அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான டிஷ் தான், ஆனால் அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மட்டன் பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மட்டன் சுக்கா ரொம்பவே பிடிக்கும். பிரியாணியும் நல்லா உதிர உதிராக சூப்பராக வந்துருச்சு. இதெல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து என் பொண்ணுக்கு கால் உடஞ்ச நாள். போன வருஷம் வந்து இதே டேட்டில் கால் உடஞ்சி போச்சு. அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஹாப்பி கால் உடஞ்ச டே அப்படின்ட்டு. ஏன் அந்த நாள் ஞாபகம் இருக்குன்னா, மறுநாள் எங்களுக்கு கல்யாண நாள், எங்கேயோ வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். கால் உடஞ்சதுனால எங்கேயுமே போக முடியல. அதனால் அந்த நாள் கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்காங்க. நாளைக்கு எங்களோட கல்யாண நாள், முடிஞ்சால் விஷ் பண்ணுங்கள். குடும்பத்தோட பிரியாணி உட்காந்து சாப்பிட்டுட்டு இப்போ உள்ள சீரியல் படங்கள்லாம் ஒன்றுமே பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவே இல்லைங்க. நாங்கள் மோஸ்ட்லி இந்த டோரா புஜ்ஜி, சிங்சான் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் சிங்சான் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சிங்சான் பார்த்துட்டு குடும்பத்தோட பிரியாணி சாப்பிட்டோம். சாயந்தரம் வந்து பாப்கார்ன் வெடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா டிவியில் கில்லி படம் ஓடிட்டுருக்கு, அதை பார்த்துட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக போச்சு. இன்றைக்கியோட சண்டே இப்படி தான் போச்சு எங்களுக்கு. ஓகே, நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். குழந்தைங்க பார்க்குற சேனலில் டோரா புஜ்ஜி, டோரேமான், அப்புறம் சிங்சான் என் நிறைய இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்கும் மறக்காமல் சொல்லுங்கள். Bye friends.